ரா. சம்பந்தன் காலமானார், பலரும் இரங்கல். பலர் முன்னிலையில் பறிபோன உயிர்கள், ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐவர் பலி. மேலும் 25 தமிழக மீனவர்கள் கைது. சுவிட்சர்லாந்தில் புரண்டோடும் வெள்ளம், ஆங்காங்கே மண் சரிவு, 4 பேர் பலி, இருவரை காணவில்லை. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தன் காலமானார். உடல்நல குறைவால் கொழும்பு தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழக்கும் போது அவருக்கு வயது 91 ஆகும். இந்த நிலையில் அவரின் மறைவையொட்டி பலரும் இரங்கல் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நீர்வீழ்ச்சி ஒன்றை பார்வையிட சென்ற குழுவினர் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியாவின் மும்பைக்கு அருகிலுள்ள லோனோவாலா பகுதியில் அமைந்துள்ள நீர்வீழ்ச்சியின் வெள்ள நீரோட்டத்தில் சிக்கி அவர்கள் அனைவரும் பலியாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் நேற்று இந்த துரதிருஷ்டவசமான சம்பவத்தை எதிர்கொண்டனர். அவர்களில் இருவரின் உயிரை காப்பாற்ற முடிந்தது. மேலும் மூவரின் சடலங்கள் ஏற்கனவே கண்டெடுக்கப்பட்டுள்ளதாகவும் காணாமல் போன மற்ற இருவரை கண்டுபிடிக்கும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மும்பை நகரிலிருந்து 80 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லோனோவாலா மலைப்பகுதியில் விடுமுறையை கழிக்க இந்த குடும்பத்தினர் சென்றுள்ளனர். நீர்வீழ்ச்சியை பார்வையிட சென்ற போதே இந்த அசம்பாவித சம்பவத்திற்கு முகங்கொடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அருவியில் நீரோட்டத்தில் அடித்து செல்லப்பட்ட குழுவை அருகில் இருந்த ஒருவர் கையடக்க தொலைபேசியில் காணொலியாக பதிவு செய்துள்ளார். தற்போது குறித்த காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. நெடுந்தீவு அருகில் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்கள் 25 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இன்று அதிகாலை அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை கடற்படை தெரிவித்துள்ளது. அத்துடன் இதன்போது மீன்பிடிக்காக பயன்படுத்தப்பட்டிருந்த 4 படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராமேஸ்வரம், தனுஷ்கோடி மற்றும் பாம்பன் பகுதிகளைச் சேர்ந்த மீனவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்மை காலமாக எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபட்டு வரும் தமிழக மீனவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இயற்கை பேரிடர்களால் பல உயிர் பலிகளும் உடைமை சேதங்களும் ஏற்படுகின்றமை தொடர்கதையாகிவிட்டது. அந்த வகையில் சுவிட்சர்லாந்தில் தெற்கு மேகியா பள்ளத்தாக்கு பகுதியில் பெய்து வரும் கனமழையின் காரணமாக வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. வெள்ளத்தின் காரணமாக மண் சரிவுகளும் ஏற்பட்டுள்ளன. இந்த பேரிடரில் சிக்கி 3 பேர் உயிரிழந்ததோடு அவர்களின் உடல்கள் கைப்பற்றப்பட்டு அடையாளம் காணப்பட்டுள்ளது. இவ்வாறு இருக்க பின் என்ற கிராமத்தில் 52 வயதுடைய நபரொருவரை காணவில்லை என்ற செய்தியும் பரவ இது குறித்த விசாரணையில் போலீசார் ஈடுபட்ட நிலையில் காணாமல் போனவர் சாஸ் கிராண்ட் பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் உயிரிழந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார் என தெரிய வந்துள்ளது. மேலும் லாவிஜாரா என்ற பகுதியில் ஒருவரும் வலாய்ஸ் கேண்டன் என்ற பகுதியில் ஒருவருமாக மொத்தம் 2 பேர் காணாமல் போயுள்ளனர். இவர்களை கண்டுபிடிக்கும் பணி தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்றது. அதேபோல் இத்தாலியிலும் வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பல மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.